என்ன ஏழு? வருடத்துக்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை அநாதை இல்லங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் அழைத்துச் செல்லுங்கள். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை எங்காவது தொலைதூரம் கொஞ்ச தூரம் ஒரு பயணமாக சென்று வாருங்கள். இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் பிள்ளை படிக்கிறானோ இல்லையோ ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி வீட்டிலே சேமித்து வையுங்கள். மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குழந்தைகளை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை யாரிடத்திலும் பேசச் சொல்லாமல் மௌன விரதம் இருக்க சொல்லுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டு கழிவறைகளை உங்கள் குழந்தைகளையே கழுவச் சொல்லுங்கள். தினமும் ஒரு முறை உங்கள் மூதாதையர்களை நினைப்பதற்கு ஒரு நிமிடம் நினைக்கச் சொல்லுங்கள். இந்த ஏழு விஷயத்திற்குள்ளே தான் வாழ்வின் தத்துவம் அடங்கி இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல மாட்டேன். கோடிட்ட இடத்தை விட்டுவிட்டு போகிறேன். நிரப்புவது உங்கள் கடமை. பத்து வயதில் நீ அறியாமையோடு இரு, இருபது வயதில் நீ அழகோடு இரு, முப்பது வயதில் ஆற்றலோடு இரு, நாற்பது வயதில் செல்வத்தோடு இரு, ஐம்பது வயதில் அனுபவத்தோடு இரு, அறுபது வயதில் அமைதியோடு இரு, எழுபது வயதில் சந்ததியோடு இரு, எண்பது வயதில் சன்னதியோடு இரு, தொண்ணூறு வயதில் இருந்தால் நிம்மதியோடு இரு. இந்த வாழ்க்கை சூத்திரத்தை மறந்து விடாமல் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும். எனவே இந்த சின்ன மணி நேரத்தில் நான் எதை சொன்னேன் எதை விட்டேன் என்று எனக்கு தெரியாது. வயிற்றுக்குள் சென்று விடுகிற அரிசிக்கும் வாயோடு நின்று விடுகிற அரிசிக்கும் அர்த்தங்கள் வேறு வேறு. போராட்டம் அது மாதிரி தான் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதனுக்கும் போராடாமல் தேங்கி நின்று விடுகிற மனிதனுக்கும் வாழ்க்கை என்பது.